இன்றைக்கு திமுகவை சேர்ந்த அத்தனை பேருமே கஞ்சா கடத்தும் ரவுடிகளாக தான் இருக்கிறார்களே ஒழிய அந்த கட்சி என்ன ஒரு நல்ல உதாரணத்தை மக்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறது என்பதை மக்கள் முன்னாடி நான் கேள்வி கேட்கிறேன் எது கேட்டாலும் நாங்கள் நல்ல கட்சி யோக்கியமான கட்சி என்று சொல்கிறாரே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நம்ம கிராம பக்கத்துல தான் ஒரு பழமொழி உண்டு யோகியன் வர சொப்பெடுத்து உள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கஞ்சா கடத்தும் திமுக செய்தவர்கள் என்று அவர்களை சிறையில் அடைக்க தயாரா என்ற கேள்வியை மக்கள் முன்னாடி தமிழக மக்களின் கேள்வியாக இந்த நேரத்தில் நான் கேட்ட கடமை கடமைப்பட்டிருக்கிறேன் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக்ஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க